ஆச்சி மெஸ்.
இவன் எதுக்கு இங்கே வர்றான்?
என்னடா நம்ம கடை வியாபாரம் படுத்துக்கிச்சேன்னு பார்த்தேன். இதுதான் மேட்ரா?
அந்த டிஃபன் கடை சேகர் வரான்டா.
என்ன சொல்ற?
அங்கே பாரு.
இப்படியே விட்டோம்னா அவன் கடை திறந்துருவான்.
ஏய், இங்கே வரான்.
ஏ மணி, மயில் வண்டி மாதிரி இல்ல?
என்ன சேகரு, மார்க்கெட் பக்கம்?
ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு சின்ன வேலையே அந்த பக்கம் வந்தேண்ணா.
போ போ, வெளியில கடை வச்சுட்டு உள்ள என்ன வேலை?
இல்லை, நான் சும்மா கடையை பார்த்துட்டு போலான்னு.
என்ன வியாபாரம் ஒழுங்கா எடுக்கிறேன் பார்க்க வந்தியா? போ போ.
விடு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி வா.
தப்பிச்சண்டா.
ஏய் லோகு, பார்ட்டிக்கு ஃபோனை போடு.
அண்ணா அண்ணா, உள்ள வாங்கண்ணா, சாப்பிட்டு போலாம்.
ஆ வேணாண்டா, கொஞ்சம் வேலை இருக்கு.
இருக்கட்டும்ண்ணா, ஏதாவது சாப்பிடுங்கண்ணா.
அண்ணே வாங்கண்ணே.
இடமே மாறிடுச்சு. கடலாம் எப்படா போகுது?
ஆ சூப்பரா போயிட்டு இருக்குண்ணா.
எதனா பிரச்சனை சொல்றா, பாத்துக்கிறேன்.
என்னண்ணா சாப்பிட்றீங்க?
என்னடா?
சிக்கன் பக்கோடா மாதிரி.
அதே சொல்லிடு.
அண்ணே இது வெஜ்.
சரிண்ணா. டேய் சேட்டு, அடுப்பு தவிடா. பாய் கடையில் 1 கிலோ சிக்கன் வேண்டாம், சீக்கிரம்.
நாளைக்கு வரானா?
சேட்டு சொதிப்பிட்டானா? புள்ளி கார்ல கொஞ்சம் பாக்ஸ் இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
அண்ணா,
தம்பி, இப்படி மறைவா வை.
ஆ
அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வரேன் தானே.
இந்த பின்ன சித்தான்றா சுடுகாடு தெரியும்.
இனிமே சாப்பிடவே தோணாது.
என்ன தம்பி, சாப்பாடு இருக்கா?
ஆ உட்காருங்க. என்னங்க கிளம்பிட்டீங்க?
ஆ வரேன்பா, அப்புறமா வரோம்.
வரட்டுமாடா?
ஆ வாங்கண்ணா.
சரிண்ணா.
ஏ பில்லு.
டீ
பாய் என்ன கறி ஓசியை கொடுத்தாரா? ஈவினிங் ஆச்சி கணக்கு கேட்டா எனக்கு தெரியாதுப்பா.
ஆமாடா மச்சி, இங்கே வா. உன் பாக்கெட்டில் எவ்வளோ காசு இருக்கு? 10, 20, 40. டேய் சித்தப்பா இங்கே வா.
பாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் நம்ம பணக்காரன் ஆகல. இந்த 40 ரூபா இருக்கு.
கொட்டாதடா.
எழுதி முடிச்சிட்டியா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
சீக்கிரம் முடி.
நான் சாயங்காலம் இந்த பக்கம் போவேல பார்த்தேன், மயில சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அவன்கிட்டயும் காசு பிடிங்கிட்டீங்களா? டேய், அவன்லாம் காசு கொடுத்தா கூட வாங்காதீங்க.
இல்ல புள்ளி, இப்பதான் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பெரிய ஹோட்டல் வச்சுட்டீல்ல, அப்படியே ஆச்சிக்கிட்ட பொண்ணு கேட்டு போக வேண்டியதானே?
யோ மந்திரவாதி, சும்மா இருக்கியா?
நான் எடுக்கணும் பேங்க்ல சேர்த்து வச்சிருந்தோமே, அது எவ்வளோடா இருக்கும்?
பார்க்கணும் ஆச்சி.
அதை நாளைக்கு எடுத்துட்டு வந்துரு.
ஏன் ஆச்சி, நாய் எதுவும் கேட்டாரா என்ன?
கேட்கலனாலும் நம்ம கொடுக்கணும்லடா. நாளைக்கு காலையில பணத்தை கொடுத்துட்டு கடை விஷயமா பேசிட்டு வந்துடலாம் என்ன?
சித்தப்பா, சாம்பார் ஊத்தவா? ஹலோ ஹலோ, என்ன?
ஏய் வரா.
ஓகே.
மச்சான் கூப்பிடுறேன்ல, நின்னு என்னன்னு கேட்டு போ. ரொம்ப தான் பேசுறான் கலக்குமார் பிய பாரு. கட்டிக்கலாம்டி நீ.
ஹலோ,
என் ஃபோன் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு.
அவர் பேச மாட்டாராமா?
நீ தான் பேசணுமாப்பா?
நான் பேசணுமா? ஏய் வேணாம், ஏய் வேணாம், நீயே பேசுப்பா.
இங்க பாரு, இந்த காலத்து பசங்க எல்லாம் 2 நாள் பின்னாடி சுத்துவானுங்க. ஓகே இல்லைன்னா லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போயிட்டே இருப்பானுங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஓகே சொல்லு.
அப்படி பயந்துட்டுலாம் நாங்க பதில் சொல்ல முடியாது.
என்னது?
I will think. எனக்கு டைம் வேணும்.
என்ன?
நாளைக்கு அவ வரும்போது ரெட் ட்ரெஸ் போட்டிருந்தா நீ சித்தப்பா தானா, கிரீன் ட்ரெஸ் போட்டிருந்தா மாமாவா.
ரெட்னா நோ, கிரீனா ஓகே.
அப்ப எல்லோனா?
உன்னை லவ் பண்றான்னு அர்த்தம்.
ஐயோ இல்ல, ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன? அது அந்த பொண்ணுக்கு தெரியுமா?
அவகிட்ட பச்சை கலர் ட்ரெஸ் இருக்குமாடா?
இது 10வது தடவை. மூட்டு தூங்கு.
சொல்லிட்டாளே அவ காதல.
டேய் டேய் டேய், என்னாச்சு? என்னடா
என்ன ஒரு பேட் கனவு?
தச்சி படு. சாலி முண்டி போற நடுராத்துல வந்து.
டேய் யார்டா அது புருஸ்லி?
அது இந்த இப்படி இப்படி சண்டை போடுவான்ல ஆச்சி, அவன் தான்.
அது என்னவோப்பா, அந்த படம்லாம் நான் பார்த்ததுல யாமினி பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் போல.
டீ மச்சான் உன்னை பத்தி தான்டா.
அவன் நடிச்ச படம் ரோஹிணி தேட்டருக்கு வந்தா ஒரு தடவை கூட்டிட்டு போய் காட்டிட்டு வாங்கடா. இந்த மாதிரி யாரு பேரும் எழுதுனதே இல்ல.
ஐயோ அம்மா,
என்னமோ புருஷலிய புடிச்சிருக்கு. நோட்டு புக் புருஷலின்னு எழுதி வச்சிருக்கா.
நான் வீட்டுக்கு போறேம்மா.
ஏய் ஏய் இந்தாடி.
ஏய் கரெக்டா ஆயிடுச்சுடா. சூப்பரா.
ஏய் யாமினி.
ஆச்சி என்னடா நடக்குதுங்க?
யாமினி ஒரு நாள் ஃபிலிம் காட்டிக்கிருந்துச்சுல, அது நீ காமெடி ஃபிலிம் ஆயிடுச்சுடா.
வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா.
வண்டி விட்டு வாடா.
டேய் அந்த சேர் எடுத்து போறோம், உட்காரு.
ஏய் உட்காருங்கப்பா.
என்ன சாப்பிடுறீங்க?
நேத்து சாப்பிட்டது நல்லா இருந்தது, அதே சொல்லலாமா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆச்சிக்கு தெரிஞ்சா நம்மள திட்டுண்டா.
ஏன்டா?
ஒண்ணும் இல்ல மயிலு, இன்னைக்கு விரதம், வெள்ளிக்கிழமைல.
அப்ப வெஜ் சூப் சாப்பிடுவோம்.
ஏய் வேலை மிச்சம், பண்ணலாம்.
சிக்கன் வேலை மிச்சம்
பார்ட்டி வந்துட்டான்.
வரட்டும்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
எப்படி இருக்க?
ஆ உட்காருங்க. அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க?
வேணாம் மயிலு, காலைல இருந்து வயிறு சரியில்லை.
அண்ணனுக்கு சிக்கன் சூப்பு சொல்லுவோம் மயிலே, செத்துரும்.
சரிடா, 2 சிக்கன் சூப் சொல்லு, பெப்பர் அதிகமாக போட்டு.
அப்புறம் நம்ம மேட்ரு முடிச்சிடலாமா?
ஏய் சேட்டு, அந்த 4 பாக்ஸ் எடுத்து காருக்கு மாத்து.
இந்த மயிலு உன் கட்டிங்க.
என்னன்னுமா?
உன் இஷ்டம்.
வேலையை முடிச்சுக்கிறோம்ல, ஒரு நோட்டு கம்மியாக கொடுத்துட்டு இந்த ஏரியா தாண்டியா நீ?
உங்ககிட்ட போய் அப்படி பண்ணுவனா மயிலு?
வர மயிலு.
ஓகே லோகே வா.
நான் பார்ட்டி பாட்டில்லாம் கொடுத்து உஷார் பண்ணிட்டு போதே.
போய் கொடு.
சூப்பரா, சான்ஸே இல்லை. ஏய் கிளாஸ் எடுத்துட்டு வா. லைட்டாக லெமனை மிக்ஸ் பண்ண வச்சுக்கோ, சூப்பராக இருக்கும். இன்னைக்கு அடிக்கிறோம்.
அடிச்சிடுவோம்.
ஏய் என்னங்கடா?
இல்லைண்ணே அது.
ச்சே, சரக்கை பார்த்ததும் மார்க்கெட்டில் இருக்குங்கிறதே மறந்து போச்சு. ஏய் லோகே, அந்த சேரையும் அந்த பாட்டிலையும் உள்ளிட்டோம்.
தம்பி அந்த ஸ்கிரீன் ஏற்றி விடு. அப்படியே ஜில்லுன்னு 2 சோடா வாங்கிட்டு வா.
மணி 10 ஆச்சு, எங்கடா ரமேஷ் இன்னும் காணோம்?
ரெண்டாவது ரெண்டு போகும்போதே ஃபோன் பண்ண மயிலு, இதோ வந்துடுறேன் நானுங்க, வந்துடுவானுங்க.
சமைச்சதெல்லாம் வேஸ்ட், ஒருத்தன் கடைக்குள்ள வரல.
உனக்கு என்ன மயிலு, என்கேபி இருக்காப்புல, எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்துப்பாரு.
என் மாமனை பார்த்து எனக்கு என்ன பயந்துருக்கேன் நான்? சும்மா ஒன்றும் இல்லை, 2 தங்கச்சிகளை கொடுத்துருக்கேன். என்ன லோகு?
ஏடிஎம் வரல?
ஆஹா வரலம்மா, ஸ்கூல்லேருந்து அப்படியே போயிட்டா.
வா
ஆச்சி.
ஆ நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஆ சரி.
ஹாய் சகோ.
அண்ணா வணக்கண்ணா.
ஹாய், அப்படி என்ன எனக்கு புது சரக்கு?
பேர் சொன்னா மட்டும் புரிஞ்சு போதா? உட்கார்றா. ஏய் 2 கிளாஸ்.
இந்த வரேண்ணா.
இந்த கிளாஸ் இங்க இருக்குண்ணா. நைட்
இதோ அதுல நெருக்கன்றதுல இருந்து வரதுக்கு இவ்வளவு நேரமா உனக்கு?
லோகே பாரா.
போன்ல எவ்வளவு பிட்டு வச்சிருக்கான் தெரியுமா?
எல்லாம் பார்த்து தானே இந்த மாதிரி போனு. சும்மா அளவு சொல்றதுக்கு 2000 போன் பத்தாதா?
இத பாத்துருக்க, நம்ம ஊர் மேட்டர்பா.
சூப்பரா, செம்ம பிட்டு.
அத இன்னும் நீ பார்க்கல?
ஏய் உண்மையிலே நடந்ததா?
இது மாதிரி கேரளா மேட்டர் கூட ஒண்ணு
ஆடுறாங்கடா. ஏய் இது என் செல்லு ஏத்து.
ப்ளூடூத் ஆன் பண்ணு.
சைட் டிஷ் தீர்ந்துச்சு, ஒரு சிக்கன் போடு.
சிக்கன்லாம் இல்ல.
இல்லைண்ணே, பாய் கடை மூடி இருக்கும், சிக்கன் வாங்க முடியாது, அதான் சொல்கிறாப்புல.
12 மணி ஆச்சு. டேய்.
ஆ சொல்லுங்கண்ணா.
காலைல சீக்கிரம் கடை திறக்கணும்ல?
ஆமாண்ணா.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பாவம் பசங்க. சரி இப்போ கிளம்புங்க, காலைல சாய் வாங்க.
ஏய் என்னங்கடா? கிளம்பு.
இல்லை, நாங்கள் கடையில் தான் படுத்துக்குவோம்.
இன்னைக்கு ஒரு நாள் உங்கள் ரூம் போங்க, நாங்கள் பார்த்துறோம். போ போ. ஏய் வெளி லைட் ஆஃப் பண்ணு.
மளிகை சாமானா வந்து இறங்கியிருக்கு. கல்லா வேற திறந்து கிடக்கு.
போதையில் கேஸ் கீஸ் திறந்து வச்சிட்டாங்கன்னா பிரச்சனைடா. ஒன்று பண்ணலாம், யாராச்சும் ஒருத்தர் வெயிட் பண்ணி அவங்க எப்போ போகிறாங்களோ அப்போ சாவியை வாங்கிடலாம். மச்சி நீ இருக்கியா?
ஏய்
அவன் மூஞ்சாகும் பார்த்தாலே டென்ஷனா.
சரி நான் இருக்கேன்.
சரிடா, நீ காலைல தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஹோட்டலுக்கு வா, நாங்கள் லோடுக்கு போகிறோம்.
6 அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. 6 அடி வீடு அதன் பேரு சுடுகாடு.
லாஸ்ட் மேட்ரு உனக்கு.
அங்க போனா
ம்
பைக் ஓட்டணும்
திரும்பி வர
ஓகே.
பிரதர்.
முடியாது.
அட்டா
ம் ம்
கொஞ்சம் நாளானா இருக்கும்
வந்துடுறேன்.
நீ வண்டி.
இடம் தெரியாது.
ஏய், நான் ஓன்ல வரேன்.
அங்க போனா திரும்பி வர முடியாது.
ஏய் லோகு, வடபழனி சிங்கில் கடை திறந்துருக்கோம், வரும்போது ஒரு கோட்டை புடிச்சிட்டு வா.
கொஞ்சம் நாளானா இருக்கும் இடம் தெரியாது. 6 அடி வீடு ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடி வரும் நமக்கு. 6 அடி மண்ணு தாண்டா நிரந்தரம் இங்கு உனக்கு. அந்த 6 அடியோ நிரந்தரம் இல்லை பூமியிலே நமக்கு. அந்த 6 அடியோ நிரந்தரம் இல்லை பூமியிலே நமக்கு.
மயிலு, இந்த பொண்ணு லாஸ்ட் பஸ்ஸை விட்டுருச்சான். எங்கள் ஊர் தான். பஸ் ஸ்டாண்டில் தனியாக என்ன பிரச்சனைன்னு வந்துருச்சு.
உன் மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு.
கடையில் படுத்துட்டு காலைல போயிடும்.
உன் மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு
என்ன பார்த்தாங்களா?
இல்லை மயிலு,
பாரு கணக்கு. 6 அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. அங்கே போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளான இருக்கும் இடம் தெரியாது. 6 அடி வீடு.
ஏ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இரு இரு. யாரும் இல்லை, யாருக்கும் எதுவும் தெரியாது.
வேண்டாம்.
கொஞ்ச நேரம் தான், போயிடலாம். அடா சொன்னா கேளு.
ஐயோ.
ஆ ஏய் ஏய் டைம் என்ன? ம்
மொதல் பஸ் வர நேரம் தான்.
சரி, இந்தா இதை கொடு.
இந்தா கிளம்பு.
ஐயோ.
ஏய், யாரா நீயா? என்ன பண்றங்க?
சாவி கொடு.
இப்பதான் வந்தியா இல்ல முன்னாடி இருந்தே இருக்கியா?
சாவி கொடு, நான் போறேன். சாவியை கொடு.
நான் என்ன கேக்குறேன், நீ என்ன பேசுற?
சாவி.
என்ன
தொழில் பண்ற இடத்துல பொண்ணு அறிவு இல்லை.
கையெல்லாம் நீட்டுற? நானும் பார்த்துட்டே ஏத்து பேசுறீ என்ன பையன் என்கிட்ட வா.
ஏன் அடிக்கிற? நாங்க
பல் ஏய் யார்ட்ட ஆவச்சு ஓடுறா, ஓடிடு. இன்னொரு தடவை. ஏய்
டேய் சேட்டு, டேய் லாரி வந்துருச்சுடா. ஏய் ஏய் லேட்டாக வந்திருப்பான், தூங்கட்டும். வா. டேய் சித்தப்பா, டேய் அழுவுற? டேய் சித்தப்பா, என்னடா ஆச்சு? டேய் சொல்றா, என்னடா ஆச்சு?
என்னடா
என்ன ஆச்சு சொல்லு.
மயிலு
மயிலு என்ன என்ன சொல்டா?
என்னடா பண்ணா?
மயில் என்ன பண்ணா?
மயிலுன்னு அடிச்சிட்டான்டா.
என்னடா நடந்துச்சு?
என்ன நினைச்சிருக்கான்னு தெரியல.
கடையில ஒரு பொண்ணு ஏத்திட்டான்டா.
நம்ம கடையிலையா? டேய் கொஞ்சம் பொறுமையா இருங்கடா. டேய் ப்ளீஸ் சொல்றத கேளுங்கடா, நான் பேசுறேன் விடு.
மேலே எப்படா கைய வைப்பான்? அவன் யாரு?
முதல்ல நீ அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன்.
நம்ம சைடு தப்பே இல்ல, நாம எப்படி அடங்கி போக முடியும்?
டேய் புரிஞ்சுக்கடா, கடை அவங்களோடது, கடையை பத்தி நம்ம யோசிக்கணும்ல.
அப்படிப்பட்ட கடையே தேவையில்ல. மூட்டை தூக்கிட்டு இருந்த போதே சந்தோஷமா தானே இருந்தோம்.
எப்படா நம்ம சும்மா இருக்கிறது?
ஏய் அப்படி சொல்லாதடா,
கடை நமக்கு முக்கியம்டா, அது வேணும்.
வாடா.
டேய்
அண்ணே அண்ணே ஏந்திரிங்கண்ணே,
ம் ம்
ஏந்திரிங்கண்ணே.
ஏ
அண்ணே
கடையிலே படுத்துட்டுமா? ஏய் லோகு
சேட்டு அடுப்பத்தவை, நீ போய் சேர் எடுத்து விடா. மச்சி பூரிக்கு ரெடி பண்ணு.
தம்பி, தண்ணி குடுறா.
ஆ ஆ
ஏய் இந்திரா. ஏய்
வேண்டாம் மயிலு, தலை வலிக்குது, நான் போய் தூங்குறேன்.
தம்பி
ம் சாவி.
வண்டி விட்டு போடா.
பசங்களா, நைட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டணும்.
இல்ல அதெல்லாம்
புது சரக்கு ஒன்றும் அளவு தெரியல, ஒரே கேரா இருக்கு. தீப்பெட்டி எடுத்துட்டு வா. ஆ, அவனை வர சொல்லு.
டேய் போடா.
ஏய் வேணாண்டா, நீயே கொண்டு போய் குடுறா, அடிப்பான்டா.
ஒன்றும் ஆகாதுடா, போடா. போ, கொடுத்துட்டு வா போ.
ச்சே, எங்கேயாச்சும் பாக்குறானா பாரு.
உக்காரு.
இல்லை பரவாயில்ல.
ம், கிட்டவா. நேற்று நடந்து யாருக்காவது தெரியுமா?
இல்லை.
பசங்களுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம், விளையாட்டுன்னு சொல்லாத. ஆ? தண்ணி போடுவியா? ஃபிகரு?
ம்.
சும்மா சொல்லாதீங்கடா. 16 வயசு ஆயிருக்குமே, நேரம் ஆரம்பிச்சிருப்பீங்களே. நேற்று பார்த்த பொண்ணு சின்ன வயசு தான், சும்மா சொல்லக்கூடாது. சூப்பர். என்ன இடம் தான். நேற்று இருந்து பார்க்குறோம், ஓவரா பண்ணிட்டு இருக்க.
டேய் டேய் வேணாம்டா. டேய் டேய் சொன்னா கேளுடா, வேணாம்டா. டேய் வாடா. டேய் டேய் சொன்னா கேளுடா. அண்ணா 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 அண்ணா, டேய் டேய் வாடா. டேய் சொன்னா கேளுடா, வாடா. டேய் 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 போ, பின்னாடி போ. அண்ணா எனக்கு தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சு.
என்னடா என்ன நினைச்சிட்டீங்க?
அம்மா ஒரு பேப்பர் கொடு, நாயுடுட்ட இந்த பணத்தை கொடுத்துட்டு கடை சம்பந்தமா பேசிட்டு வந்துடுறேன்.
ஆச்சி, நம்ம கடையில ஏதோ பிரச்சனை.
என்னாச்சு
தெரியல.
என்னடா கடை மூடி இருக்கே? என்னடா என்னடா பண்ணீங்க?
அடிக்காதீங்க, என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க ஆச்சி.
என்ன
என்ன பண்ணீங்கன்னு கேக்குறீங்க? நம்ம பசங்க தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க.
ஏன் சார் ஒரு ஃபோன் பண்ணிக்க கூடாது? என்ன மயில உன் மேல மூத்தண்ணா தெரியுதே.
டேய் நல்லா தேடா.
வீட்டுக்கே
ஏய், நான் தைரியம் வச்சா உனக்கு போடு மயில உங்களை.
மன்னிச்சுக்கோங்க, வேணாம்யா.
இரு, என்ன ஆச்சு?
ஒரு நிமிஷம் உங்களை பார்த்துட்டு போயிடுறேன்யா.
வாங்க.
சொல்லுங்க ஆச்சி, என்ன விஷயம்?
இல்ல, நேத்து மயிலு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நம்ம கடையில.
ஏண்டா எத்தனை தடவை சொல்றது, பஸ் ஸ்டாண்ட் நிக்கிற பொண்ணுங்க மேல கை வைக்காதன்னு. ஒரு பிரச்சனைனா எவன்டா சமாளிக்கிறது? உன்னால கண்ட கண்ட முன் எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. ம், அப்புறம் ஆச்சி?
அப்புறம் கடையில வந்து குடிக்கிறாப்படி.
சரி, அப்புறம்
ஒரு பாக்ஸ் வேற கடையில வச்சு.
ஆச்சி, அந்த கடையை கூட நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே. கொஞ்சமாக தண்ணி சாப்பிட்றதுல என்ன தப்பு இருக்கு? நான் சாப்பிட மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். எனக்கு பிடிக்காது, நான் அடிக்கலை. பாவம் பசங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்காக வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் வேண்டாமா? ஆ,
அது இல்லையா, தொழில் செய்யற இடத்துல.
ஒன்று புரிஞ்சுக்காச்சி, உனக்கு தான் அது கடை, அவங்களுக்கு குடோன். மார்க்கெட்டில் இவ்வளோ பெரிய கடையை சும்மா பூட்டி வைக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா? பசங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கணும்னா ஒரு இடம் வேணுமென்னு தான் அதை அப்படியே நான் போட்டு வச்சுருந்தேன். சரி, ராத்திரில தானே யூஸ் ஆகுது, பகலில் சும்மா தானே கிடக்குது, இந்த பசங்களுக்காக நீயும் வந்து கேட்டேன்னு கொடுத்து வச்சேன். அது தப்பாக போச்சு இல்லை?
சரியா, இனிமே பசங்களை பார்த்து நான்
ம், இல்லாச்சி. ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டு முழுக்க என் ஆளுங்க வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த தொழிலுக்கு முக்கியம் பயம். பயம் இல்லைன்னா ஒழுங்கா பணத்தை திருப்பி கொடுப்பானா? போயிட்டு நாளைக்கு வாம்பான், இந்த வட்டி அநியாயம்பான், ரேஷன் கார்டை எதுக்கு கொடுக்கணும்பான், தொழில் படுத்துரும். மார்க்கெட்டில் நாயுடுனா ஒரு மரியாதை இருக்கு. நாயுடு ஆளுங்கன்னா 10 அடி தள்ளி நின்று தான் மார்க்கெட்டே பேசும். 15 வருஷமா இந்த மரியாதையை கட்டி காப்பாத்திட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு இந்த 4 சின்ன பசங்க ஆளுங்களை அடிச்சுதான் மார்க்கெட்டே பேசும். டேய் நிறுத்துறா, அடிக்கிறானா? அதை அங்கேயே பண்ணிருக்க வேண்டியதானே? எங்க தொலைச்சமோ அங்கதான் தேடணும். ஆச்சி, பசங்களை கூட்டிட்டு போங்க, போய் கடையை தரங்க. ஏய், அந்த கடை சாவியை எடுத்துட்டு வாடா.
ஐயா, ஐயோ
மயில் வருவான், கடையில வச்சு பசங்களை அடிப்பான். சைலண்டா வாங்கிக்க சொல்லுங்க. அப்ப மார்க்கெட்டுக்கு புரியும், நாயுடு ஆளுங்க கிட்ட வம்பு வச்சுக்க கூடாதுன்னு தெரியும்.
ஐயா,
ஏய் கூட்டு போ.
ஐயா, அதெல்லாம் ஐயா ஐயா
இதோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும்.
ஏ தம்பி கிளம்பு,
நாளையில இருந்து நீங்க வழக்கம் போல பகல்ல கடையை நடத்திக்கலாம்.
வா கிளம்புன்றல.
நீ ராத்திரி மட்டும் தான் நாங்க போனோம்.
வாங்க வாங்க, கிளம்பு. ஆ போ.
ஏய் போட.
நட்ரா.
ஆச்சி ஒரு நிமிஷம். பசங்க சின்ன பசங்களா இருக்காங்க, அடி வாங்குறதுக்கு பயந்து எங்கேயாவது ஓடி போயிட்டாங்கன்னா மார்க்கெட்டில் பட்ட அவமானம் அப்படியே நின்று போயிடும். ஒன்று பண்ணலாம், பசங்க போட்டோம், நீங்கள் இங்கே இருங்க. ஏய் ஆச்சிக்கு சேர போடு.
ஏய் நட, போ போ, சீக்கிரம் கிளம்பு.
கிளம்புடா, போ. போடா
போடா. ஏய் என்ன பாக்குற?
ஏய் கிளம்பு கிளம்பு, போ போ போ.
போன்றாங்கல்ல, போடா போடா.
உட்காருங்க.
ஐயா உட்காருமா,
காதுல உள்ள
சொல்றாங்கல்ல.
வாடா.